அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடைய நிலை குறித்த நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
அதிமுக இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்கு, எதிர்காலத்தில் அவர்கள் நிலை என்ன என்பதுதான் அவங்களுடைய கேள்வி. அதிமுக மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைந்ததற்கு முழு முக்கிய காரணம் இந்த கூட்டணியை சரியா செய்யாததுனால. திமுகவை பொறுத்தவரை கடந்த காலத்தை விட 6% வாக்கு கம்மியா எடுத்திருக்காங்க. அவங்களுடைய வெற்றி 40க்கு 40க்கு ஒரே காரணம் எதிரிகள், எதிர்கட்சிகள் பிரிந்திருந்த காரணம். அதை உணரணும். அண்ணாமலை அவர்கள் முதிர்ச்சியின்மை காரணமாக உங்க தலைவர்களை விமர்சனம் பண்ணாங்க. அதுதான் உங்களுடைய குற்றச்சாட்டு. அதை சொல்லிதான் நீங்க கட்சி விட்டு வெளியில வந்தீங்க. வெளியில வந்த நீங்க ஒரே பிஜேபி எதிர்ப்புல நீங்க அப்படியே மூழ்கிட்டீங்க. அது தவறு. ஒரு காலகட்டத்துல பிஜேபியினுடைய தலைவர்கள், அமித்ஷா போன்ற தலைவர்கள், பிரதமர் மோடி அவர்களே கதவு திறந்திருக்குன்னா சொல்லியிருக்காங்க, அமித்ஷா ஜன்னல் திறந்திருக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. அதை சாதகமாக பயன்படுத்தி அவர்களுடன் கூட்டணி அமைத்து 5 சீட்டு கொடுத்துருக்கலாம், 6 சீட்டு கொடுத்துருக்கலாம், 8 சீட்டு கொடுத்துருக்கலாம். கொடுத்து இதுதான் ஒரு வாய்ப்பு. அவங்க உங்ககிட்ட ஏங்குறாங்க நீங்க உள்ள வரணும்னா, அதை நீங்க பயன்படுத்தி ஒரு குறைந்த எண்ணிக்கையில் கொடுத்து கூட்டணி அமைத்திருந்தால் மிகப்பெரிய அளவுல 40க்கு 40 அவங்க பெறுவதற்கு வாய்ப்பாக அமைந்திருக்காது. குறைஞ்சபட்சம் சில தொகுதிகள் நீங்க வெற்றி பெற்றிருப்பீங்க, அது உலக அறியும். அந்த வெற்றி பெற்ற நபர்கள் மத்திய அரசுல பங்கேற்று மந்திரிகள் ஆயிருந்திருப்பாங்க. தமிழகத்திற்கு மிகப்பெரிய அளவுல பல திட்டங்களை கொண்டு வந்து தமிழக மக்களுக்கும் தமிழகத்திற்கும் நன்மை செய்திருக்க முடியும். உங்களுடைய பிடிவாதமும் உங்களுடைய தொலைநோக்கு பார்வை அற்ற நிலையில் நீங்கள் எடுத்த முடிவு தவறு. சிறுபான்மை மக்களுக்கு நீங்க எப்பவுமே எதிரி இல்லைங்க. எம்ஜிஆர் காலத்திலயும் சரி, புரட்சி தலைவி ஜெயலலிதா காலத்திலயும் சரி, எடப்பாடி உங்க காலத்திலயும் சரி, நீங்க சிறுபான்மை மக்களுக்கு தீங்கு அளிக்க மாட்டீங்க. கவலையே வேண்டாம். ஏன் பதறீங்க? அது ஒரு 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 சாதுரியம், தேர்தல் சாதுரியம். சிவசேனாவோட ஒரு மதவாத கட்சி இருக்கா? RSSக்கு இணையான கட்சி. அது கூட காங்கிரஸ் திமுக கூட்டணி வைக்கலையா? அது கூட்டணி வச்சதுனால சிறுபான்மை மக்களுக்கு எதிரிகளா இவங்க? சிறுபான்மை மக்களுக்கு எந்த காலத்திலும் திமுக அதிமுக எதிராக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அது உங்களுடைய அணு இல்லை. Your gene is not against minorities. அதை நீங்க உணரணும். நீங்க உங்க இலக்கு என்ன இருக்கணும்? வெற்றி கொள்ளணும். அதுலதான் உங்களுடைய பால் நழுவி பழ நழுவி பால்ல விழுந்த கதை சார். அதை கூட நீங்க புறந்தள்ளிட்டீங்க. அவங்க தான் கேட்கிறாங்களே கதவு திறந்திருக்குன்னு.
சரி, இதை தான் ஒரு காரணமா பயன்படுத்தி சாதுரியமா குறைந்த எண்ணிக்கையில சீட்டு கொடுத்து நீங்க உள்ள அவங்கள கூட்டணியில இணைச்சிருக்கணும். அதை நீங்க தவறிட்டீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், பிஜேபியை நம்ம என்ன சொல்றோம்? மதவாத கட்சின்னு சொல்றோம். மதவாதம், சிறுபான்மை எதிர்ப்பு மதவாத கட்சின்னு சொல்றோம். ஆனா அந்த கட்சி ஒடிசால என்ன பண்ணுச்சு? ஒரு தமிழர் பாண்டியன் IAS அவர்கள் ஆளப்போகின்ற நிலை ஏற்படுது, அதிகாரம் அவர் கையில போகும்போது அந்த ஒடிசா மக்கள் ஒடிசாவை தான் ஆளணும் அப்படின்னு மொழி அரசியல் செய்தாங்க. மொழி அரசியலுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தமே கிடையாது. இருந்தாலும் அவர்களுடைய ஒற்றை நோக்கம் அந்த தேர்தலில் வெற்றி கொள்வதற்கு என்ன தேவை? வெற்றியும் பெற்றா மந்திரி சபையும் அமைச்சிட்டா, மந்திரி எம்பியும் நிறைய எடுத்துட்டாங்க, ஆட்சி அமைச்சிட்டாங்க. 25 வருஷம் பிஜு போச்சு. அதனால உங்களுடைய முழு நோக்கமும் வெற்றியை நோக்கி இருக்கணும். நீங்க வெற்றி பெறாம எதிர்கட்சியிலே இருந்தீங்கன்னா அதிமுகவும் போயிடும். ஒரு தமிழகத்துக்கு அதிமுக ரொம்ப ரொம்ப அவசியங்க. எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு மாநிலத்திற்கும் ஒரு எதிர்கட்சி இல்லைன்னா ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடு மிகப்பெரிய அளவுல மோசமா போயிடும் என்பது உலகறியும். அதனால குறைந்தபட்சம் தகுதி படைத்த எதிர்கட்சியாவது வருவதற்கும் எதிர்காலத்தில் ஆட்சி செய்வதற்கும் உங்களுடைய வெற்றியை இலக்காக கொண்டு நீங்க பயணிக்கணும். தயவு செய்து பிஜேபியுடன் எதிர்காலத்தில் நீங்கள் உறவு கொள்வது எந்த விதத்திலையும் சிறுபான்மை மக்களுக்கு அநீதியை நீங்கள் தர மாட்டீர்கள் என்பதை நீங்க முதல்ல நீங்க உங்க மனசுல நீங்க பதிய வைங்க. அப்பதான் உங்களுக்கு அது புரியும். நீங்க அவங்க அழைப்பை ஏத்து நீங்க கூட்டணியில அமைச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கட்சியினுடைய எதிர்ப்பு நிலையில் இருக்கும் ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் நீங்க ஓரம் கட்டியிருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் இப்ப மத்திய அரசுக்கு ரொம்ப நெருக்கமா போயிட்டாங்க. நீங்க நெருங்கி இருந்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தூரமா இருந்திருப்பாங்க. அந்த விதத்திலையும் ஆட்சி அதிமுக கட்சிக்கு நன்மை தான் என்பதை நீங்க புரிந்து செயல்பட்டிருக்கணும். அதனால வரும் 2026 தேர்தலில் பிஜேபியுடன் கூட்டணி அமைத்து பங்கேற்றால் மிகப்பெரிய அளவில் அதிமுக வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு என்பதை மட்டும் உணர வேண்டும் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய வலியுறுத்தல், அறிவுரையும் கூட. வணக்கம்.